اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனுடைய 51வது அத்தியாயம் சூரத்து தாரியாத், அந்த சூராவிலே 20வது வசனத்தில் வஃபில் அருதி ஆயாத்துல் லில் மூக்கினீன், இந்த பூமியிலே பல அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் பூமியை சிந்திக்கும்படி நம்மை தூண்டுகின்றார். இந்த பூமியை நாம் சிந்திக்கின்ற பொழுது நாம் பயன்படுத்துகின்ற எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், அது உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், அணியக்கூடிய ஆபரணங்களாக இருக்கட்டும், அருந்தக்கூடிய தண்ணீராக இருக்கட்டும், வாகனிக்கக்கூடிய வாகனங்களாக இருக்கட்டும், எழுதுகோள்களாக இருக்கட்டும், அல்லது நாம் எழுதக்கூடிய அந்த புத்தகங்களாக இருக்கட்டும், நோட்டுகளாக இருக்கட்டும், எல்லாமே இந்த பூமியிலிருந்துதான் நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக நமக்கு தெரிய வரும். வானிலிருந்து பொழியக்கூடிய மழை பூமி உள்வாங்குகிறது. விதையை விவசாயி ஊன்றுகின்றான், செடியாக வருகிறது, மரமாக வருகிறது, நமக்கு தோட்டங்களாக அது காட்சி தருகிறது. எல்லா வகையான கனிவர்க்கங்களையும் தானியங்களையும் இந்த பூமி தான் நமக்கு தருகிறது என்பதை சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அருமையானவர்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த பூமி சம்பந்தமாக இன்னும் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே பலவாறாக பேசுகின்றார். வானிலிருந்து பொழியக்கூடிய மழை நீர் ஒன்றுதான், ஆனால் தானியங்களோ பல வகையான தானியங்கள், பல வகையான மரங்கள், பல வகையான செடிகள், பல வகையான கொடிகள், பல நிறங்களை கொண்ட தாவரங்கள், பல நிறங்களை கொண்ட கனிவர்க்கங்கள், பல நிறங்களை கொண்ட காய்கள் நமக்கெல்லாம் இந்த ஒரே மழை நீரின் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கிறது என்பதை அல்லாஹ் அல் குர்ஆன்ல ஒரு வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். திருக்குர்ஆனுடைய 39வது அத்தியாயம் சூரத்து ஜுமர், அதிலே 21வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்றான் பாருங்கள். அலம் தர அன்னல்லாஹ அன்ஸல மினஸ்ஸமாயி மாஆ, அல்லாஹ் வானிலிருந்து மழையை இறக்கி வைக்கிறான். ஃபஸலக்கஹு யனாபிஅ ஃபில் அர்தி, அதை பூமியில் ஊற்றுக்களாக ஓடச் செய்கிறான். பூமியிலிருந்து ஊற்றுக்கள் வருகிறதே, அது என்ன நீர்? மழை நீர் தான். மழை நீரை பூமி உள்வாங்குகிறது, அவ்வப்போது ஊற்றுக்களாக அது கொப்பளிக்கிறது. யனாபிஅ அப்படின்னா ஊற்றுக்கள். சும்ம யுஹ்ரிஜு பிஹி ஸர்அன், பின்பு அந்த தண்ணீரின் மூலமாக அல்லாஹ் பயிர்களை வெளிப்படுத்துகின்றார். சென்ற தொடரில் கூட நாம் பார்த்தோம், விதை தானாக வெடித்து பூமியை பிளந்தது வருவதில்லை, அல்லாஹுதான் முறையாக பூமியை பிளந்து கொடுக்கிறார். ஷக்கக்கடல் அருள ஷக்கா, நாம் தான் இந்த பூமியை முறையாக பிளந்து கொடுக்கிறோம். அந்த விதை வெடித்து துளிர் விடுகிறது என்பதை சென்ற தொடரிலே அல்லாஹு கூறுவதை நாம் பார்த்தோம். அல்லாஹு சொல்கின்றான், சும்ம யுஹ்ரிஜு பிஹி ஸர்அன், அந்த பயிர்களை நாம் வெளிப்படுத்துகிறோம், அல்லாஹ் வெளிப்படுத்துகின்றான். முஹ்தலிஃபன் அல்வானுஹு, பல நிறங்களை கொண்ட அந்த பயிர்கள். ஒவ்வொரு பயிர்களும் ஒவ்வொரு நிறங்களை கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு நிறங்களை கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு கனிவர்க்கங்களும் ஒவ்வொரு நிறங்களை கொண்டிருக்கிறது. அல்லாஹுதான் இந்த பல நிறங்களை கொண்ட பயிர்களையும் பழங்களையும் காய்களையும் அவன்தான் வெளிப்படுத்துகிறான். மண்ணுக்கோ தண்ணீருக்கோ மனிதனுக்கோ விவசாயிக்கோ அந்த ஆற்றல் நிச்சயமாக கிடையாது. அல்லாஹுதான் வெளிப்படுத்துகிறான். சும்ம யஹீஜு பின்பு அந்த பயிர்கள் காய்ந்து விடுகிறது. பசுமையாக இருக்கக்கூடிய அந்த பயிர்கள் ஒரு காலகட்டத்திலே காய்ந்து விடுகிறது. ஃபத்தராஹு முஸ்ஃபர்ரன், பின்னர் அதை மஞ்சள் நிறமாக நீர் காணுகின்றீர். காய்ந்து பல நிறங்களை கொண்ட அந்த பயிர்கள் மஞ்சள் நிறமாக மாறிவிடுகிறது. சும்ம யஜஅலுஹு ஹுதாமன், பின்னர் அதை சருகுகளாக நீர் அல்லாஹ் ஆக்குகிறார், சருகுகளாக ஆக்கிவிடுகிறார். எங்க பார்த்தாலும் காய்ந்து காய்ந்து அந்த இலைகள் சருகுகளாக கிடப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா லி உலில் அல்பாப், அறிவுடையோருக்கு இதிலே பல அறிவுரைகள் உள்ளது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். நீர் என்னமோ ஒரே வகையான நீர்தான். ஆற்று நீர், குளத்து நீர், வாய்க்கால் நீர், நிலத்தடி நீர் என்றெல்லாம் நாம் சொல்வோம். அவைகளுக்கு நீர் எங்கிருந்து வந்தது? மழையை நிறுத்திவிட்டால் ஆற்றில் நீர் கிடையாது, குளத்தில் நீர் கிடையாது, கிணற்றில் நீர் இல்லாமல் போய்விடும், நிலத்தடி நீர் இல்லாமல் போய்விடும். பூமியில வேணா பல வகையான பெயர்களை நாம் சூட்டலாம். ஆற்று நீர் என்றும் குளத்து நீர் என்றும் கிணற்று நீர் என்றும் பல வகையான பெயர்களை சூட்டலாம். ஆனால் அவைகளுக்கு நீர் என்பது வானிலிருந்து அல்லாஹ் இறக்கி வைத்தால்தான், இல்லை என்றால் எல்லாமே நீர் இல்லாமல் வற்றிவிடும் என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அப்போ ஒரே வகையான நீரின் மூலம் அல்லாஹ் பல வகையான நிறங்களை கொண்ட பயிர்களை வெளிப்படுத்துகிறார் என்றால் இது அல்லாஹுடைய ஆற்றலைத்தான் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம். மனிதனால் இது முடியவே முடியாது. அல்லாஹுவால் மட்டும்தான் முடியும். இதை சிந்தித்து பார்த்தால் ஏக இறைவன் அல்லாஹுதான், அவன் மட்டும்தான் என்பது நமக்கு நிச்சயமாக தெரிய வரும். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் சூரத்துல் வாக்கியா 56வது அத்தியாயம் 64, 65, 66, 67 இந்த நான்கு வசனங்கள்ல என்ன சொல்றான் அப்படின்னா, அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன்.
நீங்கள் பயிர்களை முளைக்கச் செய்கிறீர்களா அல்லது நாம் முளைக்கச் செய்கிறோமா? எத்தனையோ விவசாயிகள் விதைகளை தூவி விட்டு அந்த விதைகள் வெடித்து பூமியை பிளந்து கொண்டு துளிர்விடும் என்று பகல் கனவு காணுகிறார்கள். எத்தனையோ விதைகள் விதைத்த மாதிரி மண்ணுக்கு கீழால் தான் இருக்கின்றதே தவிர அவைகள் துளிர்விடாமல் அல்லது துளிர் விட்டும் கூட பூ பூக்காமல், பூ பூத்தும் கூட காய்கள் வராமல் அழிந்து நாசமாகுவதை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அரசாங்கத்திடம் கடன் வாங்கி அந்த பணத்தின் மூலமாக விதைகளை வாங்கி தண்ணீரை விலை கொடுத்து வாங்கி விவசாயம் செய்து கடைசியில எல்லாமே பொய்த்து விடுவதை இன்றைக்கு விவசாயிகள் தற்கொலை வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு காட்சியினை பார்த்து வருகின்றோம். இதுல என்ன தெரியுது? நாம விதையை ஊன்றுவதும் தண்ணீர் பாய்ச்சுவதும் நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கடமை. ஆனால் அந்த விதைகளை முளைக்கச் செய்வது அல்லாஹுதான். அதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகின்றான், அன்தும் அன்சல்துமூஹு அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். நீங்கள் அதை முளைக்கச் செய்கிறீர்களா அல்லது நாம் அதை முளைக்கச் செய்கின்றோமா? அல்லாஹுதான் அதை முளைக்கச் செய்கின்றார். லவ் நஷாவு லஜஅல்நாஹு ஹுதாமன். நாம் நினைத்திருந்தால் அவைகளை கூலமாக ஆக்கியிருப்போம், குப்பையாக நாம் ஆக்கியிருப்போம், வீணானவைகளாக நாம் ஆக்கியிருப்போம். ஃபதல்தும் தஃபக்கஹூன், நீங்கள் கவலையில் ஆழ்ந்து விடுவீர்கள். அல்லாஹ் தொடர்ந்து பேசுகின்றான், இன்னால முகரமூன், நாம் கடன் பட்டு விட்டோம், அரசாங்கத்திட்ட வாங்கிட்டோம், தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கிட்டோம், நம்ம நகையை வித்துட்டோம், வீட்டை வித்துட்டோம், விவசாயம் செய்யலாண்டு கடனாளியாக ஆகிட்டோம். பல் நஹ்னு மஹரூமூன், இல்லை நாம் தடுக்கப்பட்டு விட்டோம் என்று அவர்கள் கவலையில் ஆழ்ந்து விடுகிறார்கள் என்றும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்கள் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். ஆக தண்ணீர் பாய்ச்சுவது, விதைகளை தூவுவது, நிலங்களை உழுது விடுவது இவைகள்தான் நம்முடைய பொறுப்பை தவிர அந்த விதைகளை வெடிக்கச் செய்து முறையாக பூமியை பிளந்து அந்த விளைச்சலை உருவாக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். மழை நீரின் மூலமாக விவசாய நிலங்கள் விளைச்சலை தருகிறது. பல நிறங்களை கொண்ட விளைச்சல்களாக, பல நிறங்களை கொண்ட பூக்கள், பல நிறங்களை கொண்ட பழங்கள், பல நிறங்களை கொண்ட காய்கள், இவைகளை வெளிப்படுத்துவது என்பது அல்லாஹுதான் என்பதை நாம் சிந்தித்து பார்த்தால் ஏக இறைவன், இணையில்லாதவன், துணை இல்லாதவன் அவன் அல்லாஹு மட்டும்தான் என்பது நமக்கு தெரிய வரும். சிந்திப்போம், செயல்படுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.